சரி, நம்பிட்டாங்களா? அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா? எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, வாங்க ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு போய் நின்று சமாளித்து வெற்றியை காணக்கூடிய ஒரு ராசி. அதனால தான் அதுக்கு பேர் சிம்மம். சூரிய பகவானே அம்சமாக பெற்றவர்கள். உங்களை வந்து எதிரிகள் என்னதான் சூழ்ச்சி பண்ணினாலும் சக்கர வியூகம் வகுத்து சாதித்து காட்டக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு இருக்கிறார் இல்லைங்க. ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மனம், தைரியம், தன்னம்பிக்கை, அதே போல பூர்வ புண்ணியம், நீங்க செய்த புண்ணியம் தர்மம் தலையை காக்கும் இந்த நேரத்தில். ஐந்தாம் இடத்திலே குரு பார்வை பதிக்கிறது நல்லது. தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறது ரொம்ப சிறப்பு. தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நீங்குது. சந்தேக பிரச்சனை, மன அழுத்த பிரச்சனை, வீட்டுக்கே போக பிடிக்கலை, சேர்ந்து வாழ பிடிக்கலை அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு ராகு பகவானை குரு பார்ப்பதனால சர்வ நிச்சயமாக உங்களுக்கு நீங்கிடும். மற்றபடி குருவோட பார்வை பலன் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருமணம் நடக்குமா? ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திர ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அப்படின்னா திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குரு வாழ்க, குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். சிம்ம ராசி குரு பகவானுடைய பெயர்ச்சி. யாராலும் நடத்தி காட்ட முடியாத விஷயத்தை ரொம்ப சர்வசாதாரணமாக நடத்தி காட்டக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. உங்களால் முடியலையா ஒதுங்கிக்கங்க, நான் செஞ்சு காட்டுறேன். ஆமாம், முடியலன்னு ஒத்துக்கங்க, நான் செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் சிம்ம ராசிக்கு உண்டு. அது எதிர்ப்புகள், பிரச்சனை, பின்விளைவுகள் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வர்றதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியம் சிம்ம ராசிகிட்டே உண்டு. சரி, நம்பிட்டாங்களா? அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா? எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, வாங்க ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு போய் நின்று சமாளித்து வெற்றியை காணக்கூடிய ஒரு ராசி. அதனால தான் அதுக்கு பேர் சிம்மம். சூரிய பகவானே அம்சமாக பெற்றவர்கள். அப்போ குதிரையில் வர்ற ராஜா மாதிரி நீங்கள். அப்படிப்பட்ட ஒரு சிம்ம ராசிக்கு கொஞ்சம் மனசில் ஒரு கலக்கம் வர்ற மாதிரி. சார் எதில் வேணாலும் அடிக்கலாம் சார், பணத்தில் அடிக்கலாம், உங்களுடைய பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வரலாம், வீட்டை இழக்கலாம், என்ன வேணாலும் வரலாம் சார். எனக்கு அவமானம் வந்துடக்கூடாது. ராசிக்கு எட்டில் சனி உட்காந்துருக்கு, அவமானத்தை கொடுத்துருமா, கஷ்டம் வருமா?
கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போயிடுமா? யார் முன்னாடி வாழணும்னு நினைச்சனோ அங்கே வாழ முடியாமல் போயிடுமா? படித்த படிப்புக்கு மரியாதை இல்லாமல் போயிடுமோ? சரியான வேலை கிடைக்காம போயிடுமோ? ஏன்னா அஷ்டம சனி ஆரம்பிச்சதுலேருந்தே நல்லா இருக்கிற மாதிரியும் இருக்குது, நல்லா இல்லாத மாதிரியும் இருக்குது. ஒருவேளை அஷ்டம சனி வேலை செய்யுதோ அப்படின்ற ஒரு அச்சமும் சிம்மத்திட்டே இருந்தாலும் அந்த அச்சம் எதுன்னு பாருங்க, கௌரவத்துக்காக, மானத்திற்காக, தன்மானத்திற்காக, கௌரவத்திற்காக அச்சப்படக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. அப்படிப்பட்டவர்களுக்கு புண்ணியம் வந்து தோள் கொடுக்கணும்ல, அதுதானே. என்னதான் சூதுனால கர்ணன் வீழ்த்தப்பட்டாலும் கூட தர்ம தேவதை ஒவ்வொரு அம்பையும் மாலையா போட்ட மாதிரி உங்களை வந்து எதிரிகள் என்னதான் சூழ்ச்சி பண்ணினாலும் சக்கர வியூகம் வகுத்து சாதித்து காட்டக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு குரு இருக்கிறார் இல்லைங்க. ராசிக்கு லாபத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறார். லாபஸ்தானம் ஐந்தாம் அதிபதி லாபஸ்தானத்திலிருந்து ஏழாவது பார்வையாக தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார் குரு பகவான். அப்ப குருவோட பார்வை ராசிக்கு மூன்றாம் இடம் ஐந்தாவது பார்வையா படுது. அப்ப உங்களுக்கு குரு பகவான் பாருங்க ரெண்டு சிறப்புகள். ராசிக்கு மூன்றாம் இடம்னா என்ன? ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி. நீங்க முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அந்த முயற்சியில சனி பகவான் தடுத்துக்கிட்டே இருப்பாரு. மீண்டும் முயற்சி, மீண்டும் முயற்சி, மீண்டும் முயற்சி. குரு பார்த்து அவருடைய பார்வை பலனால வெற்றி பெற வைப்பார். உங்களுக்கு இளையவர்கள், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, உங்களுடைய சகோதரர்கள், அவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்க போகுது. உங்களுடைய பேச்சு, தொலைத்தொடர்பு, உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்களுடைய எல்லா வாக்குறுதிகள், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சியை குரு பார்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மனம், தைரியம், தன்னம்பிக்கை, அதே போல பூர்வ புண்ணியம், நீங்க செய்த புண்ணியம், தர்மம் தலையை காக்கும் இந்த நேரத்தில். குழந்தைகள் விஷயம், வழக்குகள், பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் விஷயம், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நிவர்த்தி ஏற்படும். நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே குரு பார்வை பதிக்கிறது நல்லது. தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறது ரொம்ப சிறப்பு. சரி, அப்ப சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்த்துறாரு, நல்லது. இந்த ரெண்டு பாம்பு கிரகங்கள் இருக்காங்களே, சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், ராகு பகவானும் கேது பகவான். ராசி மேல கேது பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான். ராசி ஜனனத்தின் மேல உடல்நிலை ஏழு, மன வாழ்க்கை. ஏற்கனவே பாம்பு மாதிரி தான் சார் இருக்கு வாழ்க்கை, ஒரே குழப்பம்.
சந்தேக பிரச்சனை, வீண் வழக்குகள், வீண் வம்பு, புரிஞ்சுக்கிறதே கிடையாது, புரிதல் இல்லை. நான் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நான் ஒன்று சொல்ல வேண்டிய, வீட்டுக்கு போவே பிடிக்கலைங்க. ஏண்டா எட்டு மணி ஆகுது ஒன்பது மணி ஆகுதுன்னு இருக்கு. போய் மனிதனுக்கு ஒரு ஓய்வு கிடைக்கிற நேரத்தில் தான் வேலை அப்போ தான் தொடங்குது. அதே மாதிரி பெண்கள், ஐயோ வீட்டுக்கு வந்தாலே பிரச்சனையாக இருக்கே, வந்த கேள்வி ஆயிரத்தெட்டு கேள்வி, சும்மா நொச்சு நொச்சுன்னு கேள்வியாக கேட்குறார், அதிகாரம் செலுத்துறார், எதை எடுத்தாலும் ஆர்டர் போடுறாருங்க. இவருக்கு நான் அடிமையா? ஒவ்வொரு சிம்மராசிக்கார பெண்களும் கேட்குற கேள்வி, நானா வீட்டுக்கு இவங்களுக்கு அடிமையா, எழுதி கொடுத்துருக்குதா என்னையா, வேலை செய்யறதுக்குன்னு எங்கள் அம்மா அப்பா இங்கே கொண்டாந்து விட்டாங்களா அப்படின்னு ஒரு குழப்பம். அந்த ராகு கேது ஏற்படும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு புரிதலே இருக்காது. இப்போ இந்த இடத்த அப்படியே கனகச்சிதமாக குரு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை தனது ஒன்பதாவது பார்வையாக குரு பார்த்துறார். அப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துடுது, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நீங்குது. சந்தேக பிரச்சனை, மன அழுத்த பிரச்சனை, வீட்டுக்கே போக பிடிக்கலை, சேர்ந்து வாழ பிடிக்கலை அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு ராகு பகவானை குரு பார்ப்பதனால சர்வ நிச்சயமாக உங்களுக்கு நீங்கிரும். நல்லவர்கள் யாரு கெட்டவர்கள் யாருங்கிற இனம் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். பார்ட்னர்களால் வரக்கூடிய பிரச்சனை, தொழில் கூட்டாளி. சார் ஒருத்தரை சேர்த்துருந்தோம், ஆரம்பத்தில் ரொம்ப நல்லவர் மாதிரி இருந்தார், ஆனால் எனக்கு ஏதோ ஒரு தென்பட்டுக்கிட்டே இருந்துச்சு மனசில், இவங்கனால நம்ம குடும்பம் பிரச்சனையாக போகுது, ஒரு சரிவுக்கு வரப்போகுது அப்படின்ற ஒரு எனக்கு மனத்தில் வந்து ஒரு மனசில் வந்து எனக்கு என்ன ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனால் விலக முடியல. குரு பார்க்கும்போது கனகச்சிதமாக அந்த பார்ட்னர் சம்மந்தப்பட்ட வழக்குகளை எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணுவார். புதுசாக புது கூட்டாளிகள், புது நண்பர்கள், புது உறவுகள், புது விஷயங்கள், இதெல்லாம் குரு பார்வை அந்த ராகுவை பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். கேது பகவானுக்கு மட்டும் குரு பார்வை இல்லை. ராசி மேலே இருக்கக்கூடிய கேது பகவானை சுபகிரகமான குரு பகவான் பார்க்கல. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பார்வை சிம்மத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு லக்னம் சாதகமாக இருந்து குருவோட பார்வை நடக்கிற தசாபுத்திகளை பார்த்துச்சுன்னு சொன்னால் கேது பகவானுடைய பாதிப்புகள்ல இருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அப்போ கேது இருக்கும்போது என்ன செய்யும்? ஞானத்தை கொடுக்கும். என்ன ஞானம் கொடுக்கும்? வாழ்க்கைங்கிற விஷயத்த படிப்பினையை கற்றுக் கொடுக்கும். அஷ்டம சனி வரும்பொழுதே வாழ்க்கை படிப்பினை ஏற்படும். அப்போதான் புரிதல் வரும். இந்த சமுதாயத்துக்கு நம்ம யாரு, சமுதாயம் நமக்கு என்ன, யாரெல்லாம் நல்லவர்கள் கெட்டவர்கள், நம்ம ஒரு விஷயத்தில் கஷ்டப்பட்டா மாட்டிக்கிட்டா நம்மளை ஏளனப்படுத்துபவர்கள் யார், நம்மளுக்கு உதவுபவர்கள் யார், எல்லா விஷய படிப்பனையும் உங்களுக்கு அந்த சனி திசை அஷ்டம சனி நடக்கும்போது கிடைக்கிற மாதிரி கேதுவும் உங்களுக்கு அதீத ஞானத்தை கொடுப்பார். அப்போ உங்களுடைய இயற்கையிலே இருக்கக்கூடிய ஆளுமை திறனை நீங்கள் யாருக்கு பயன்படுத்துறீங்க, யாருக்கு உதவுறீங்க, யாருக்கு உங்களுடைய யுத்திகள் பயன்படணும், யார்கிட்ட நீங்கள் உதவி கேட்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து செயல்படக்கூடிய ஒரு காலம். மற்றபடி குருவோட பார்வை பலன் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருமணம் நடக்குமா?
ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திர ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அப்படின்னா திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இதுவரை குழந்தை பாக்கியம் தடைபட்டு போச்சு, அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். அடுத்து உங்களுக்கு இந்த குருவோட பார்வையினால ஏழாம் இடத்தை பார்ப்பதால் அத்தை அத்தை வழி உறவுகள், சம்பந்தப்புறங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ரெண்டு குடும்பத்தார்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, கல்யாணம் முடிச்சதுலேருந்து அப்பா வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கங்க, கல்யாணம் பண்ணதுல இருந்தே எங்கள் அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஒத்தே போகலைங்க அப்படின்ற பிணக்குகள் எல்லாம் உங்களுக்கு நீங்கும். தொழில் விஷயம் எப்படிங்க இருக்குது, தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது எனக்கு அப்படின்னு கேட்கும்போது, ஆரம்பத்தில் உங்களுக்கு தொழில் விஷயங்களில் சனி பகவான் சில நெருக்கடிகளை கொடுத்தாலும் கூட குருவோட பார்வை அப்படின்ற விஷயம் உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து உங்களுக்கு தொழில் அமைப்பு, தொழில் விஷயங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த குரு பார்வை அப்படின்றது அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வர குரு பகவான் அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துட்டு மீண்டும் டிசம்பர் அஞ்சில் உங்களுக்கு வக்ரகதியில் மிதுனத்துக்கு போகிறார். அந்த சில மாதங்கள் சில முயற்சி விஷயங்களை சரியானது தானான்னு நீங்கள் கணக்கிட்டுக்கணும். மற்றபடி சிம்மராசிக்கு சிந்தித்து செயல்பட்டால் குருவோட அருள், உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியம், பூர்வ புண்ணியத்தை குரு பார்ப்பதனால அஷ்டம சனியே நடந்தாலும் சர்ப்ப கிரகங்களான சாயா கிரகங்களான ராகு கேது பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து தொந்தரவுகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் குரு பகவான் அந்த ராகுவை பார்ப்பதனாலும் சனீஸ்வர பகவான் குருவோட வீட்டிலேயே இருப்பதனாலும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. அப்ப சிம்மராசி விநாயகர் பெருமானை கெட்டியா பிடிச்சுக்கணும். அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் அந்த கோவிலை போய் சுத்தப்படுத்தி சர்க்கரை பொங்கல் வைத்து அவருக்கு நெய் தீபம் ஏற்றி எருக்கம்பு மாலை போட்டு விநாயகர் பெருமானை சந்தோஷப்படுத்தப்படுத்த விநாயகருடைய அகவல்கள் சிம்மராசிக்காரர்கள் வீட்டில் கேட்டுக்கிட்டே வரணும். வீட்டிலே வெள்ளை இருக்கு விநாயகர் வைத்து வழிபாடு பண்ணலாம். விநாயகர் பெருமானுடைய திருநாமங்களை சொல்வதன் மூலியமாக சிம்மராசிக்கு குருவோட அருள் பூரணமாக கிடைக்கும். மாபெரும் வெற்றிகள் உங்களுக்கு தேடி கிடைக்கும். வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குருவே துணை.